இறை ஆலோசனைக்கு நன்றி செலுத்துதல். எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன். சங்கீதம் பதினாறு ஏழு. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஆலோசனை என்பது அவசியமானதாக காணப்படுகிறது. தனிப்பட்ட, குடும்ப, சமூக மற்றும் ஆவிக்குரிய வாழ்வில் ஆலோசனைகள் வழங்கப்படுகின்றன. திருமறையில் அநேகருக்கு ஆலோசனைக்காரர்கள் இருந்தார்கள் என நாம் வாசிக்கின்றோம். அவர்கள் தங்கள் எஜமான்களுக்கு ஆலோசனை கொடுத்து ஊதியம் பெற்று வந்தார்கள். இவை மனிதருடைய ஆலோசனையாக இருக்கின்றது. ஆனால் அதைவிட தேவ ஆலோசனை மிக அவசியமானது என நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சங்கீதக்காரராகிய தாவீது தன்னுடைய வாழ்வில் நெருக்கடியான சூழல்களில் மனிதரை காட்டிலும் கடவுளின் ஆலோசனை நம்பியிருந்தார் என்பதை நாம் சங்கீதம் பதினாறில் பார்க்கின்றோம். மேலும் கடவுள் தாவீதுக்கு ஆலோசனைகளை வழங்கி வாழ்வை மகிழ்ச்சியான வெற்றியுள்ள வாழ்வாக மாற்றச் செய்து கடவுளை துதிக்கும் சூழலை உருவாக்கினார். காரணம், தாவீது கடவுளோடு நிலைத்திருந்தார். அவருக்கு முதலிடம் கொடுத்தார். எல்லா சூழல்களிலும் நிலை நிற்பதற்கும் திட்டமிட்டு செயல்படுவதற்கும் இறை ஆலோசனை முக்கியம் என்பதை அறிந்திருந்த நிலையில் வெற்றியும் பெற்றார். ஆகவேதான் உள்ளம் நிறைந்து நன்றியை செலுத்துகின்றார். நம்முடைய வாழ்விலும் பல சூழல்களில் மனிதருடைய ஆலோசனையை நம்பியிருப்பதுண்டு. இந்த சூழல்களில் நாம் நம்மை படைத்த கடவுளை மறந்து விடுகின்றோம். கடவுளின் ஆலோசனைகளை நாடாமல் தோல்விகளை வாழ்வில் எதிர்கொள்கின்றோம். அதே வேளையில் நாம் கடவுளோடு நிலைத்திருந்து அவர் ஆலோசனைகளை கேட்டு அதன்படி செய்யும்போது நம் வாழ்வு வெற்றியாய் அமைகிறது. இதற்காக நாம் கடவுளுக்கு நன்றி செலுத்த வேண்டும். ஆகவே ஆலோசனை கர்த்தராகிய ஆண்டவரை சார்ந்து வாழ்வோம். அவர் ஆலோசனையின்படி நடப்போம். மகிழ்ச்சியோடு அவருக்கு ஒவ்வொரு நாளும் நன்றி செலுத்துவோம். ஜெபம். ஆலோசனையாளராம் கடவுளே, உம் ஆலோசனைகள் எங்கள் வாழ்வில் ஜெயமாய் காணப்பட்டு ஒவ்வொரு நாளும் உம்மை துதிக்க.